ஆட்சித்தலைவர் மாத்திரம் இல்ல எல்லாரையுமே புறந்தள்ளி இருக்கிறார்கள் வேணா குடும்பத்தை சேர்ந்தவங்க இறங்கி காலை பிடிக்கிறதுல இறங்கி இருந்தால் நல்லா இருந்திருக்கும் பார்க்க அதை விட்டுட்டாங்க மேல வந்து முன்வரிசையில் அவர்கள் அமர்ந்திருப்பது உண்மையிலேயே கேள்வி தான் இருக்கு இந்த காட்டாட்சியை முடிவு கொண்டு வருவதற்காகத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு வலுவாகி கொண்டு இருக்கிறது வருங்காலத்தில் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் இந்த திமுக என்கிற தீயசக்தியின் ஆட்சிய உறுதியாக நாங்கள் முடிவு கொண்டு வருவோம் ஆளுங்கட்சி அராஜகம் அதிகார துஷ்பிரயோகம் விசித்திரமாக இதுவரை கேள்விப்படாத அளவு கடந்த முறை இடைத்தேர்தல் மக்களை எல்லாம் பட்டியல ஆடுகளை அடைக்கிற மாதிரி வர வைத்து ஏழை எளிய மக்களை காலையிலிருந்து மாலை வரைக்கும் அங்கே அமர வைத்து அவர்களுக்கு எப்படியெல்லாம் அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்தி எப்படியெல்லாம் மக்களை பயன்படுத்தினார்கள் தெரியும் அதனால இந்த தேர்தல் ஒன்று ஒன்று தமிழ்நாட்டு தலையெழுத்தை மாற்றியமைக்க போற தேர்தல் இல்லை அது இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் தான் அதனால ஆளுங்கட்சியின் அராஜகம் அதிகார துஷ்பிரயோகத்தை பட பலத்தை இந்த தேர்தல் ஆணையத்தால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்கிற காரணத்தினால்தான் பாரதிய ஜனதா கட்சி உட்பட அனைத்து கட்சிகளுமே எங்கள் கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுமே அது போல மற்ற எதிர்கட்சிகளும் புறக்கணித்திருக்கிறார் அதிமுக புறக்கணிக்கு அவங்களுக்கு ரெட்டையில இருந்த புரட்சி தலைவர் கண்டெடுத்து சின்ன அன்னைக்கு திமுகவுக்கு மறைமுகமாக உதவி செய்கின்ற ஒரு கட்சியாக இன்றைக்கு அதிமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறதுனால தான் அவர்கள் பயத்தில் விக்கிரவாண்டியை புறக்கணித்த மாதிரி அவங்க புறக்கணிச்சிருக்காங்க பிரதான எதிர்கட்சிங்கிறாருல அவர் எங்கள் முண்டா தண்ணி பாட்டிருக்க வேண்டியது தானே அவர் அது செய்ய மாட்டார் ஏன்னா இன்றைக்கு திமுகவின் அராஜகத்தை எதிர்க்கணும் அராஜகத்தை மக்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக எல்லா கட்சிகளுமே அது எந்த கட்சியாக இருந்தாலும் இந்த தேர்தலை புறக்கணித்தது பெரிய தமிழ்நாட்டு தலைவகத்தை மாற்றுகின்ற தேர்தல் இல்ல இதுல யாருக்கும் பயம் இல்ல திமுகவின் அராஜகம் இந்த போக்கு பணத்தி அவங்க செயல்படுறத பட்டவர்த்தமாக எந்த கட்சி போட்டியிடும் இருபத்தி ஆறு அதிமுக இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பழனிசாமிங்கிற ஒரு சுயநல மனிதருடைய ஆட்டம் ஓய்ந்துவிடும் அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பே அம்மாவின் தொண்டர்கள் விழித்துக் கொண்டார்கள் என்றால் என்றால் தேர்தல் முடிந்த பிறகுதான் அவர்கள் நான் உள்ளவங்க எல்லாம் பழனிசாமி இருக்கேன்னு தங்களை தாங்களை ஏமாத்திக்கிட்டு பழனிச்சாமிக்கு தொடர்ந்து காவடி தூக்குனாங்கன்னா பழனிசாமி அந்த கட்சிக்கு முடிவுரை எழுதிவிட்டு ஓடிவிடுவார் அதற்கு பிறகு அந்த கட்சியை தான் அந்த கட்சியை மீண்டும் பலப்படுத்த வேண்டிய கட்டாயம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒவ்வொரு தொண்டருக்கும் இருக்கும் என்று நினைக்கிறேன்